அன்பு நண்பர்களே, இன்றைக்கி டாக்டருடைய மறுநாள். இந்த நேரம் ஸ்டேட்டஸ் பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்களுக்கு இப்போ தெரியும். திருமண நாள், திருமகளை நான் மணந்த நாள் அப்படின்னு போட்டிருந்தேன். அந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது எக்ஸ்பைரி டேட்டே இல்லாத ஒரு மருந்து வந்து ஔடதம்னு சொல்லுவாங்க. அது எப்போதும் எஃபெக்டிவாக இருக்கும்னு அர்த்தம். அதேமாதிரி இந்த வாழ்த்து மடலில் இருக்கிற இந்த முதல் வரி, அதுக்கு வந்து கால எல்லையே கிடையாது. அது கடைசி மூச்சு வரைக்கும் இருக்கக்கூடிய அழகான வரி தான். ஏன்னா அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதனால் இருபத்தஞ்சாவது ஆண்டு மறுநாளுக்கு, இப்போ இன்றைக்கி ஃபார்ட்டி தேர்ட், அப்போ நான் ஒய்ஃபுக்கு கொடுத்த வாழ்த்து மடல் இது. அதை இன்னொரு தடவை படிக்கலாமா? ஏன்னா நல்ல விஷயங்கள் எவ்வளோ வாட்டியானாலும் பகிர்ந்துக்கலாம். இது புதுசாக கல்யாணம் உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இங்கே அது மாதிரி ரொம்ப வருஷமாக இல்லறம் நடத்தும் இனிய மக்களுக்கு ஓ இது ஒரு நல்ல உந்து விசையாக இருக்கும். வாழ்க்கையை ரசிக்கணும். மனைவியுடைய அன்பையும் அவருடைய அறத்தையும் பாசத்தையும் கடமை உணர்வையும் நம்ம வந்து மதிக்கணும், பாராட்டணும், அதை நினச்சி பூரிச்சு போகணும். அதுதான் நான் நினைக்கிறேன். ஸோ will go. Okay, நான் படிக்கிறேன். மணநாள் வெள்ளி விழா வாழ்த்து மடல், பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு. திருமண நாள் இது திருமகளை நான் மணந்த நாள். ஆண்டுகள் இருபதும் ஐந்தும் கடந்தே போன பின்னும் கடந்து வந்த பாதையின் கடினம் கனமாக அழுத்திடினும் அன்பிற்கு உருவகமாய் அடக்கத்தின் ஆளுமையாய் பெண்ணிற்கு பெருமை கூட்டும் பெரும் குணங்கள் அனைத்தும் சேர்ந்த எண்ணி பார்க்கையில் ஏற்புடை இன்பம் கூட்டும் கன்னி உனை மணந்து கண்ணிற்கும் கருத்திற்கும் இனிய காளையர் இருவர் கண்டு அளப்பில்லா ஆனந்தம் மலர்ச்சி தரும் மாறுதல்கள் பல கண்டு கற்பகத்தின் கனிவருள் கூடி வந்த களிப்புடன் உலா வரும் காலம் இது. கனவுகள் நனவாகி காய்கள் கனிந்து உணர்வுகள் உருமாறி அருள் மாறி பொழியும் அமுதம் குங்குமம் மூத்த குங்கும முகத்தால் இருள் விளக்கும் இனியவள் இனிதே அளித்த இல்லற வாழ்விதனை பணிவாயேற்று பகிர்ந்தே வாழும் பக்குவம் கூடிவர கனிவும் கருணையும் இல்வாழ்வின் இரு கண்கள் எனக் கண்டோம். ஒத்த மனம் அமைந்தால் மெத்தவே மகிழ்ச்சி தானே. எவ்வளோ முக்கியம் இல்லை அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் அப்படிங்கிறது தான் இல்லறத்துடைய அடிநாதம். கணவன் மனைவியும் மனைவி கணவனும் புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல் இருந்தாலே மற்ற எல்லாம் சேர்ந்து வந்துடும். வாழ்க்கையில் ஒரு குறை இருக்காது.
ஸோ அந்த மனசு ஒத்து போகிறது அப்படிங்கிறது தான் most essential component of a successful marriage. I am very blessed that way that I have a very understanding wife. இவ்வித்தை அறிந்து கொண்டால் விளக்கமும் தேவைதானோ? வானில் உரை தாரகைதான் ரோஹிணியாம். தாரகைனா நட்சத்திரம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, எது தெரியுதோ இல்லையோ, அந்த காலத்துலலாம் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வரும், சினிமா தாரகை அப்படிம்பாங்க. நட்சத்திரம்னு போட மாட்டாங்க, சினிமா தாரகை அப்படிம்பாங்க. ஸோ ரோஹிணி வந்து ஒரு நட்சத்திரத்தோட பேர். ரோஹிணியோட கணவன் வந்து சந்திரன். ஓகே, அதை பற்றி தான் நீங்கள் மென்ஷன் பண்ணுறேன். ஊனில் வானில் உரை தாரகைதான் ரோஹிணியாம், எந்தன் ஊனில் உணர்வில் உயிரில் உரை தேவதையும் ரோஹிணிதான். பிறைக்கு தேய் உண்டு, பிறைதன் தேவிக்கு தேய்வேது. சந்திரனுக்கு தானே தேய்பிறை வளர்பிறை எல்லாம் உண்டு, பௌர்ணமி உண்டு, அமாவாசை உண்டு. ஆனால் நட்சத்திரத்துக்கு தேய்வே கிடையாதுல்ல, அது எப்போதும் பளிச்சுன்னு இருக்கும். அதான் சொல்கிறேன், சும்மா ஒரு பொய்ட்டிக்காக சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது. கற்பாமரோட அனுகிரகத்தில் வாழ்க்கை ரொம்ப அழகாக தான் போயின்னு இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓயாது ஓடி உழைக்கும் என் தேவிக்கு எந்தன் வாழ்த்துக்கள். ஈயாது இறங்காது வாழும் பாவிகள் பாடம் பயில பல்கலைக்கழகம் இவள். ஈதல் இசைவிட வாழ்தல் எனும் வள்ளுவர்தம் வாக்கை காதலாய் கடைப்பிடிக்கும் இவள் வேங்கடத்தான் படைத்த வெண்தாமரை. ஈதல்ங்கிறது ரொம்ப முக்கியம். இல்லறத்தில் இருக்கிறவங்க வந்து தன்னுடைய செல்வத்தை இல்லாதவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து அவங்களோட முகத்தில் மலர்ச்சியை உண்டாக்குறது, அவங்க முகத்தில் ஒரு புன்னகை பூக்க வைக்கிறது ரொம்ப முக்கியம். சில பேர் வீட்டில் இது ஒரு பிரச்சனையாக இருக்கும். கணவன் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பான், ஆனால் மனைவி வந்து வரதெல்லாம் மீறி சேவ் பண்ணி வைங்கோ, இருக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்காதீங்கோ. ஏன்னா எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்தோன்னா நமக்குன்னு பிற்காலத்துக்கு தேவை சேவ் பண்ண வேண்டாமா அப்படிலாம் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. எல்லா வீட்லையும் சொல்ல, சில வீட்டில் நான் பார்க்குறேன். அதே மாதிரி மனைவி ஹெல்ப் பண்ண நினைக்கும் போது கணவன் வந்து அதை மறுக்கலாம் இல்லையா? ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி கிடையாது. யாராலும் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், ஒரு ஆயிரரூவா கொடுக்கலாமே அப்படின்னு நான் சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, அவங்களுடைய தேவை என்னன்னு கேட்டியா நீ, எவ்வளோ ரூபா வேணும்னு, அது போருமா, அதோட அதிகமாக தேவையா, கேட்டு என்ன வேணுமோ அதை கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எல்லா பொண்டாட்டி சொன்னால் எப்படி இருக்கும்ல, நல்லாயிருக்கும், உண்மையாகவே நல்லாயிருக்கும். அதுதான் சொன்னேன், ஈதல் இசைப்பட வாழ்தல்.
காதலாய் கடைப்பிடிக்கும் இவள் வேங்கடத்தான் படைத்த வெண்தாமரைன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் கற்பகம் கற்பகம்னு பைத்தியமாக இருக்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கு எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி அவங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டு வெங்கடேசன், திருப்ப திருமலை பாலாஜி. அதனால தான் நான் வேங்கடத்தான் படைத்த வெண்தாமரைன்னு போட்டிருக்கேன். ஆதலால் நாம் வாழ்த்துகிறோம், வளம் கூட வாழ்க வளர்க வேண்டும். அதுதான் இந்த ஒரு வெண்தாமரையை போட்டு அதில் அம்மா படம் போட்டிருக்கேன். நல்லது நண்பர்களே, இதை ரசித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதை பல முறை கேட்டிருப்பீங்க, பரவாயில்ல. நீங்களாம் ஒன்ஸ் மோர் கேட்கறதுக்கு முன்னாடி நானே சொல்லிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இதை கேட்குற அனைவரும் தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் நம்ம எப்படி செயல்பட்டுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி, இதர் any scope for improvement, please do that. Okay, நன்றி.